வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். குருன்னு ஒரு நபர் தன்னுடைய இளம் வயதிலேயே பிசினஸ்ல சாதிக்கிறாருங்க. அவருடைய கம்பெனி நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல பிசினஸ்ல மிகப்பெரிய தோல்வியை அவர் சந்திக்கிறாருங்க. நிறைய கடன் பிரச்சனை, கம்பெனில எம்ப்ளாயி ப்ராப்ளம்ஸ் அவருக்கு அடுத்தடுத்து வர ஆரம்பிக்குதுங்க. அவர் கண்ணுக்கு முன்னாடியே அவருடைய கம்பெனி வீழ்ச்சி அடைகிறத அவரால் பார்க்க முடியலங்க. ரொம்ப வேதனைக்குள்ளாராரு. அவர் குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா மனைவிக்கும் அவருக்கும் நிறைய கருத்து மோதல்கள்ங்க. மனைவி என்ன தெரியுமா பண்றாங்க, குழந்தைகளை கூட்டிட்டு வீட்டை விட்டு போயிடுறாங்க. ரொம்ப மனவேதனைக்கு உள்ளாராருங்க. இனிமேல் எதற்கு வாழணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து ஒரு மலை உச்சிக்கு போறாருங்க, தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்படி அந்த மலை உச்சியில அவர் நின்றுட்டு இருக்கும் போது அந்த பக்கம் ஒரு முதியவர் வாக்கிங் வராருங்க. குருவை பாத்துறாரு. குருவை உடனே கூப்பிடுறாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவர் அட்வைஸ் பண்றாரு, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு செய்யறேன் அப்படிங்கிறாரு. குரு தன்னுடைய வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாருங்க. தன்னுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் அந்த முதியவர்கிட்ட பகிர்ந்துக்கிறாருங்க. அந்த முதியவர் இதெல்லாத்தையும் கேட்டுட்டு குரு கிட்ட சொல்றாரு, இந்த ஊர்ல மிகப்பெரிய பணக்காரன் நான், உங்களுக்கு பணம் தானே பிரச்சனை, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அவருடைய பாக்கெட்ல இருந்து ஒரு செக் புக் எடுக்கிறாருங்க. அதுல ஒரு பிளாங்க் செக்ல அவருடைய கையெழுத்து போட்டு அந்த பிளாங்க் செக்கை குரு கிட்ட கொடுக்குறாரு. வருத்தப்படாதீங்க, எவ்வளவு பணம் வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க, பின் நாட்கள்ல நீங்க நல்ல நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த பணத்தை எனக்கு கொடுத்தா போதும், அது வரைக்கும் இதை பத்தி நீங்க ஒரி பண்ண தேவையில்லை, இந்த பணத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்றாரு. பக்கத்துல இருக்க ஒரு பில்டிங்கை காட்டுறாரு. அந்த பில்டிங்ல தான் நான் இருக்கேன், எப்போனாலும் நீங்க என்ன வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் அங்கிருந்து கிளம்பி போயிடறாருங்க. குருனுடைய மனநிலையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுதுங்க. பிரபஞ்சம், இறைவன் இந்த முதியவர் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிற ஒரு புது நம்பிக்கை குருவுக்கு வருதுங்க. அவர் வாழ்க்கையை பார்க்கக்கூடிய கண்ணோட்டமே முற்றிலும் மாறிடுச்சுங்க. குருவுக்கு அந்த முதியவர் கொடுத்த அந்த செக் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்குதுங்க. பாசிட்டிவிட்டியோட அவருடைய கம்பெனிக்கு குரு போறாருங்க. எம்ப்ளாயிஸ் எல்லாத்தையும் ஒரு ரூமுக்கு வர சொல்றாரு. எல்லாருக்கிட்டையும் உற்சாகத்தோட சொல்றாரு, ஒரு காலத்துல நம்ம கம்பெனி நம்பர் ஒன் பொசிஷன்ல இருந்தது, இன்னைக்கு நிறைய கடன் பிரச்சனைகள்ல நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா மறுபடியும் நம்மளால நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வர முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க எல்லாரும் அந்த நம்பிக்கையோட உழைக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக மறுபடியும் நம்ம நல்ல நிலைக்கு வர முடியும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, நீங்களும் அந்த நம்பிக்கையோட இருக்கீங்களான்னு கேட்கிறாரு. எம்ப்ளாயிஸுக்கு எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி உற்சாகத்தோட குரு அவங்க பார்த்தது கிடையாது. நம்ம கம்பெனி ஓனரே இந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருக்கும்போது நம்மளும் நம்பிக்கையோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை எல்லாருக்கும் வருதுங்க. அன்னையில இருந்து எல்லாருமே எந்த எதிர்பார்ப்பின்றி கடினமா உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த சில மாதங்கள்லயே குருனுடைய கம்பெனி நல்ல நிலைக்கு வருதுங்க. நிறைய லாபம் சம்பாதிக்கிறாங்க. கடன் பிரச்சனைகள்ல இருந்து அவங்க விடுபடுறாங்க. குருனுடைய கம்பெனி மறுபடியும் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வருதுங்க. குருனுடைய குடும்ப வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றம் வருதுங்க. அவருடைய மனைவி, குழந்தைகள் மறுபடியும் அவர்கிட்ட வந்து சேர்ந்துடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா அவருடைய குடும்ப வாழ்க்கை இருக்க ஆரம்பிக்குதுங்க. மன நிம்மதியோட குரு ஒரு நாள் அவருடைய ஆபீஸ் ரூம்ல உட்கார்ந்துருக்காருங்க. அப்ப அந்த முதியவர் கொடுத்த அந்த செக் குருவுக்கு ஞாபகம் வருது. அந்த முதியவர் கொடுத்த பிளாங்க் செக்கை குரு பயன்படுத்தவே கிடையாதுங்க. பீரோக்குள்ள பத்திரமா அதை வச்சிருந்திருக்காரு. பீரோவை திறந்து அந்த செக்கை கையில எடுத்து குரு பாக்குறாருங்க.
அந்த முதியவருடைய ஞாபகம் குருக்கு வந்துருது. என்ன தெரியுமா பண்றாரு? அந்த முதியவர் ஒரு பில்டிங்கை காமிச்சு அங்கதான் நான் இருப்பேன்னு சொன்னார்ல, அந்த பில்டிங்க்கு குரு போறாருங்க. அந்த பில்டிங்கினுடைய கேட் வாசல்ல ஒரு நபர் நிக்கிறாரு. அந்த நபர்கிட்ட குரு நடந்த விஷயத்த சொல்றாருங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு முதியவர் அந்த பில்டிங்ல இருந்து வந்தாரு. அவர் தான் இந்த செக்கை எனக்கு கொடுத்து எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில ஏற்படுத்தினாரு. மறுபடியும் இந்த செக்கை அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறார். புன்னகையோட அந்த கேட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்த நபர் குரு கிட்ட சொல்றாரு, இது என்ன பில்டிங்னு உங்களுக்கு தெரியுமா? மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிற இடம் இது. உங்களை வந்து பார்த்த நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர். அவர் இப்ப உயிரோட இல்ல, சில வாரங்களுக்கு முன்னாடி அவர் இறந்துட்டாரு. அவருடைய பழக்கம் என்ன அப்படின்னா, யாரை பார்த்தாலும் அவங்க கிட்ட ஒரு பிளாங்க் செக்ல கையெழுத்து போட்டு கையில கொடுத்துருவாரு. இது அவருடைய பழக்கம். எல்லார்கிட்டையும் இந்த மாதிரிதான் அவர் செய்வாரு. இப்ப அவர் உயிரோட இல்லை அப்படிங்கிறாரு. குருவுக்கு என்ன பேசுன்னே தெரியலங்க. இருந்தாலும் அந்த நேரத்துல கண்களை மூடி அந்த முதியவரை நினைச்சு ஆத்மார்த்தமா அந்த முதியவருக்கு குரு நன்றி சொல்றாருங்க. சரியான நேரத்துல அந்த முதியவர் குருவை சந்திக்கல அப்படின்னா குரு இன்னைக்கு உயிரோட இருந்திருக்க மாட்டாருங்க, தற்கொலை பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி அந்த முதியவர் கொடுத்த செக்கை குரு பயன்படுத்தலனாலும் குருவனுடைய வாழ்க்கையில அந்த செக் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையா இருந்ததுங்க. அந்த முதியவரை கருவியா பயன்படுத்தி அந்த இறைசக்தி பிரபஞ்சம் குருவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத குரு அன்னைக்கு உணர்றாருங்க. அதனால ஆத்மார்த்தமா இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் குரு அந்த நேரத்துல நன்றி வெளிப்படுத்துறாரு. குரு கஷ்டத்துல இருக்கும்போது அவருக்கு நம்பிக்கை அளித்தது அந்த முதியவர் கொடுத்த அந்த பிளாங்க் செக் தாங்க. அந்த பிளாங்க் செக் மேல வைத்த நம்பிக்கை தான் குருவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சுங்க. அந்த பிளாங்க் செக் மேல வைத்த நம்பிக்கையை குருவனுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும் போது நமக்குள்ள இருக்கிற இறை சக்தி மேல நம்ம நம்பிக்கையோட எல்லா சுச்சுவேஷன்ல இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரிங்க, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறை சக்தி மேல தீர்க்கமான நம்பிக்கையோடு இருக்கும்போது குருவனுடைய வாழ்க்கையில எப்படி அற்புதங்கள் ஏற்பட்டதோ அதே மாதிரி உங்க வாழ்க்கையிலும் அற்புதங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நான் நூறு சதவீதம் நம்புறேங்க. குருவனுடைய வாழ்க்கையில முதல்ல அவருக்குள்ள நிறைய நெகட்டிவிட்டி அவர் உணரும் போது வெளி உலகத்திலையும் அவர் நெகட்டிவிட்டியை தாங்க பார்த்துட்டு இருந்தாரு. நிறைய தோல்விகளை தான் அவர் சந்திச்சாரு. ஆனா அந்த முதியவர் குரு கிட்ட அந்த பிளாங்க் செக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் குருவனுடைய மனதுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவிட்டி வர ஆரம்பிச்சதுங்க. குருவுக்குள்ள பாசிட்டிவிட்டியை உணர ஆரம்பிச்ச உடனே வெளி உலகத்திலையும் அவர் பாசிட்டிவிட்டியை பார்க்க ஆரம்பிச்சாருங்க. அதனாலதான் அவர் வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட்டது. அப்ப நம்ம அக உலகத்துல என்ன மாதிரி தன்மையில நம்ம இருக்குங்கிறது ரொம்ப அவசியங்க. அதுதான் வெளி உலகத்துல பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். இப்போ ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நின்று உங்க முகத்தை கவலையா சோகமா வச்சுக்கோங்களேன், அதை தான் கண்ணாடியில நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி கண்ணாடி முன்னாடி போய் நின்று புன்னகையோட நம்பிக்கையா நீங்க அந்த கண்ணாடியை பாருங்களேன், அந்த கண்ணாடியில அந்த விஷயத்தை தான் நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. அது புது எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த வெளி உலகம் உங்க மனதுக்குள்ள என்ன தன்மைகள் இருக்கோ அதை தான் அது பிரதிபலிக்குங்க. ஒரு கம்ப்யூட்டர்ல நீங்க வேர்ட் டாக்குமெண்ட்ல டைப் பண்ணி அதை ஒரு பிரிண்டர்ல பிரிண்ட் எடுக்கிறீங்க. பிரிண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த பேப்பர்ல நீங்க பார்க்கும்போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. அந்த பேப்பர்ல நீங்க கரெக்ஷன் பண்ணும்போது அசிங்கமா இருக்குங்க.
அடித்தல் திருத்தல் அங்க இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, கம்ப்யூட்டர்ல போய் அந்த வேர்ட் டாக்குமெண்ட்ல ஸ்பெல்லிங் அங்க திருத்துவீங்க. அதுக்கப்புறம் நீங்க பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது அந்த பேப்பர்ல கிளாரிட்டியோட இருக்குங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம இருக்கும். அந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில வெளி உலகத்துல இன்னல்களும் போராட்டங்களும் வரும்போது நம்ம என்ன தவறு பண்றோம் அப்படின்னா, வெளி உலகத்துலதான் அதற்கான தீர்வுகளை தேடுறோம். அப்படி இல்லாமல் நம்ம மனதளவுல நம்ம என்ன மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கணுங்க. குருனுடைய வாழ்க்கையில அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? ஆரம்பத்துல வெளி உலகத்துலதான் எல்லாத்தையும் சரி செய்ய முயற்சி பண்ணாருங்க. ஆனா பின்னாட்கள்ல தான் அவர் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாரு. தனக்குள்ள பாசிட்டிவிட்டியை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த எனர்ஜி தான் என்ன பண்ணுச்சு, வெளி உலகத்துல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு அவருக்கு உறுதுணையா இருந்ததுங்க. இதற்கு அந்த முதியவர் கொடுத்த அந்த பிளாங்க் செக் ஒரு கருவியா அவருக்கு இருந்தது, அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு. நமக்கும் வாழ்க்கைக்கும் ஒரு அழகான ஒரு பந்தம் இருக்குங்க. அதாவது வாழ்க்கைக்கு நமக்கும் ஒரு சர்க்குலர் ஃப்ளோ எப்பயுமே இருந்துகிட்டு இருக்குங்க. அந்த சர்க்குலர் ஃப்ளோன்னு நான் சொல்லும் போது அதுல இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். பொதுவா நம்ம என்ன தெரியுமா பண்றோம், இன்பம் வந்துச்சுன்னா அதை ஏற்றுக்கொள்றோங்க. துன்பம் வரும்போது என்ன பண்றோம், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சர்க்குலர் ஃப்ளோ துண்டிக்கப்படும் போது இன்னும் துன்பங்கள் நமக்கு அதிகமா வர ஆரம்பிக்குதுங்க. இந்த ரகசியத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். திறந்த மனநிலையோட எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்கும்போது அந்த இறைவனும் பிரபஞ்சமும் நம்மளை நேர்த்தியா ஒவ்வொரு நொடியும் வழிநடத்த ஆரம்பிப்பாங்க. இப்போ உங்க வாழ்க்கையில பல கஷ்டங்களையும் போராட்டங்களையும் நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இறைவன் உங்களை அதிகமா நேசிக்கிறாருங்க. இந்த உலகத்துல இருக்கிற விஷயங்களை நம்ம அதிகப்படியான பற்றோட இருக்கோங்க. இந்த உலகத்துல இருக்கிற விஷயங்கள்லாம் நிலையானது கிடையாது, எல்லாம் மாற்றத்துக்குள்ளார விஷயங்கள். எப்பனாலும் எதுனாலும் நம்ம கிட்ட இருந்து பறிக்க போடுங்க. அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம், வேதனையோட அப்படியே அதுல மூழ்கி போய் இருப்போம். எல்லாமே முடிஞ்சு போச்சுங்கிற ஒரு மனநிலையில விரக்தியில நம்ம இருப்போம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்மள வாழ்க்கையில வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இறைவன் என்ன பண்றாரு, துன்பங்களும் துயரங்களையும் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு. அதன் மூலமா இறைவன் பக்கம் நம்ம திரும்பணுங்கிறதான் இறைவனுடைய திட்டமேங்க. அப்ப கஷ்டங்களும் போராட்டங்களும் வரும்போது நம்ம என்ன தெரியுமா பண்ணணும், இறைவன் பக்கம் நம்ம திரும்பணுங்க. அதற்காக உலக வாழ்க்கையை நான் வேணான்னு சொல்லலைங்க. உலக வாழ்க்கையில நீங்க இருந்தாலும் முதன்மையாக இறைவனை நீங்க மையப்படுத்தி உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்திட்டு உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது அந்த இறைவனே உங்களை நேர்த்தியா ஒவ்வொரு நொடியும் வழி நடத்துவாருங்க. இக்கட்டான சவாலான சூழ்நிலைகள் வரும்போது கூட எப்படி குருவை இறைவன் மீட்டெடுத்தாரோ அந்த முதியவர் மூலமா, அது மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் இறைவன் பல அற்புதங்களை நிகழ்த்துவாருங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் சரிங்க, உங்களை பற்றி நீங்க எவ்வளவு உயர்வா நினைக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. குரு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல தன்னை பத்தி ரொம்ப தாழ்த்தி நினைக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அதனாலதான் ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளானாரு. இப்போ உங்க வாழ்க்கையிலும் சரிங்க, எப்பேற்பட்ட சுச்சுவேஷனும் நீங்க இருக்கலாம். பல பேர் உங்களை காயப்படுத்திருக்கலாம், வேதனைப்படுத்தி இருக்கலாம். அதெல்லாம் உள்வாங்கி நம்பிக்கை இழந்துடாதீங்க.
இறைவன் உங்களுக்குள்ள வாசம் பண்றாரு, இறைவனுடைய துகள் நீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க. உங்களை பற்றி எப்பயும் நீங்க உயர்வா நினைக்கணுங்க. அது அடிப்படையா நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இறைவனும் அதை தான் எதிர்பார்க்கிறாரு. இறைவனுடைய குழந்தையாக நம்ம என்னைக்கும் நம்பிக்கை இழந்துடக்கூடாதுங்க. சூழ்நிலைகள், மனிதர்கள் நம்மளை காயப்படுத்தலாம், வேதனைப்படுத்தலாம். ஆனா அதுக்குள்ள மூழ்கி போயிருக்காம இறைவன் நமக்குள்ள வாசம் பண்றாருன்ற நம்பிக்கையோட ஒவ்வொரு சிச்சுவேஷனையும் நம்ம துணிச்சலை எதிர்கொள்ளணுங்க. இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த வழிமுறைகளை தொடர்ந்து நீங்க கடைபிடிக்கும் போது எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, அதை கடந்து உங்களால வர முடியும். அந்த இறைசக்தியினுடைய அற்புதங்களை உங்க வாழ்க்கையில கண்கூட பார்க்க முடியுங்க. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எப்போதும் எங்கே நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.